Welcome to Kuttis Magic Story.
ஒரு காலத்தில் ஒரு அழகான ஊரில் காளிதாசன் மற்றும் லீனா என்ற ஒரு அன்பான கணவன் மனைவி வாழ்ந்து வந்தார்கள். காளிதாசன் அலுவலகத்தில் வேலை செய்தான். அவன் மிகவும் நல்ல மனசுக்காரன். லீனாவை கவனமாக பார்த்துக் கொள்வான். அவள் மகிழ்ச்சியாக இருக்க எல்லாமும் செய்வான். ஆனால் லீனாவுக்கு ஒரு சின்ன பிரச்சனை. அவள் எப்போதும், நாம் பணக்கார மாதிரி இருக்கணும், எல்லாரும் என்னை பார்த்து வா ரொம்ப அழகா இருக்கே என்று சொல்லணும் என்று நினைப்பாள். ஒரு நாள் காளிதாசன் ஆபீஸ்ல இருக்கும்போது அவன் மேனேஜர் தன் பிள்ளையின் பிறந்தநாள் பார்ட்டிக்கு காளிதாசனை அழைத்தார். காளிதாசன் அந்த இன்விடேஷன் கார்டை வாங்கி ரொம்ப சந்தோஷமாக வீட்டுக்கு வந்தான். ஏன்னா இதை லீனாவிடம் கொடுத்தா அவள் கண்டிப்பா மகிழ்ச்சி அடைவாள்னு அவன் நினைச்சான். ஆனா லீனா அதை பார்த்ததும் சந்தோஷப்படவே இல்ல. காளிதாசனிடம் சொன்னாள், நான் இந்த பிறந்தநாள் பார்ட்டிக்கு வரமாட்டேன். அதை கேட்ட காளிதாசன் உடனே கவலைப்பட்டான். ஏன் லீனா, என்னாச்சு, ஏன் வரலன்னு சொல்றன்னு மெதுவா கேட்டான். லீனா மெதுவா சொன்னாள், அங்க போக போற மாதிரி என்கிட்ட நல்ல அழகான ட்ரெஸ் இல்ல. அதுக்கு காளிதாசன் சொன்னான், உன்கிட்ட இருக்கிற அந்த நீல ட்ரெஸ் நினைவுல இல்லையா? நாம ஒரு நாள் கடற்கரை போனப்போ போட்டிருந்தே, அது உனக்கு ரொம்ப நல்லா இருந்தது. ஆனா லீனா தலையாட்டி, இல்ல, அது எனக்கு பிடிக்கல. அங்க எல்லாரும் புதிய ரொம்ப அழகான ட்ரெஸ் போட்டு தான் வருவாங்க. அவர்கள் எல்லாரும் பணக்காரங்க. நானும் புது ட்ரெஸ் போட்டாதான் சரியா இருக்கும்னு சொன்னாள். அதுக்கு காளிதாசன் கேட்டா, சரி லீனா, புது ட்ரெஸ் வாங்க எவ்ளோ பணம் தேவை? லீனா மெதுவா 10,000 ரூபா ஆகும்னு சொன்னா. அதை கேட்ட காளிதாசன் கொஞ்சம் யோசித்தான். அவன் பைக்காக சேமிச்சிருந்த அந்த 10,000 ரூபாயை எடுத்துக்கொண்டு லீனாவிடம் கொடுத்தான். உனக்கு பிடிச்ச ட்ரெஸ் வாங்கிக்கோன்னு புன்னகையோட சொன்னான். லீனாவும் அந்த பணத்தை எடுத்துக்கிட்டு ஆசையா ஒரு புதிய அழகான ட்ரெஸ் வாங்கினா. அந்த ட்ரெஸ் ரொம்ப அழகா நிறைய அலங்காரங்களோட இருந்தது. லீனா மீண்டும் சோகமான முகத்தோட காளிதாசனிடம் சொன்னாள், நான் இந்த விழாவுக்கு வரமாட்டேன். காளிதாசன் அதை கேட்டதும் ரொம்ப கவலைப்பட்டான். ஏன் லீனா, இப்போ என்னாச்சுன்னு மெதுவா கேட்டா. லீனா சினுங்கி, இந்த ட்ரெஸ்ஸுக்கு போட்டுக்க நகை என்கிட்ட இல்ல, அதனால தான் வரமாட்டேன்னு சொன்னாள். காளிதாசன் மெதுவா சொன்னா, என்னிட்ட நகை வாங்க பணம் இல்ல லீனா. ஆனா நான் புன்பூ வாங்கித் தரேன், அதை வச்சு அழகா ரெடியாகிக்கோ.
ஆனா லீனா கோபத்தோட, எனக்கு நகைதான் வேணும், பூ வேண்டா, நகை இல்லைன்னா நான் வரமாட்டேன்னு சொன்னாள். அதை கேட்ட காளிதாசனுக்கு ஒரு யோசனை வந்தது. அவன் சொன்னான், லீனா, உன் தோழி அமலாவிடம் கேட்டு பாரேன். அவள் நல்ல பணக்கார பொண்ணு. அவ உனக்கு நிச்சயம் நகை தருவா. அதை கேட்ட லீனா அமலா வீட்டுக்குப் போனாள். லீனா அமலாவிடம் சொன்னாள், அமலா, நான் கணவனோட ஒரு பிறந்தநாள் பார்ட்டிக்கு போறேன். அதுக்காக எனக்கு நகை வேணும். உன்னிடம் இருக்கும் நகை கொஞ்சம் தருவியா? நான் பார்ட்டி முடிஞ்சதும் திருப்பி கொடுக்கறேன். அமலா புன்னகையோட, எது வேணும்னாலும் எடுத்துக்கோ லீனான்னு சொன்னாள். அமலா பெரிய பணக்காரியானாலும் ரொம்ப நல்ல மனசுக்காரி. அவள் தன்னிடம் இருந்த எல்லா நகைகளையும் லீனாவுக்கு கொடுத்தாள். லீனா நகைப்பெட்டியை திறந்து ஒன்றொன்றாக எடுத்து பார்த்தாள். கண்ணாடி முன்னாடி நின்று அந்த டிரெஸ்ஸுக்கு ஏது செட்டாகும் என்று ஒவ்வொன்றாக போட்டு பார்த்தாள். ஆனா ஒன்றும் அவளுக்கு பிடிக்கல. அப்போ அவள் ஒரு அழகான பாக்ஸ் பார்த்தாள். அந்த பாக்ஸ் ரொம்ப நல்லா இருந்தது. அதை திறந்தப்போ உள்ள ஒரு வைரம் நெக்லஸ் இருந்தது. அத கண்ணாடி முன்னாடி போட்டு பார்த்ததும் லீனா ரொம்ப சந்தோஷப்பட்டாள். இதேதானே சரி, இது என் ட்ரெஸ்ஸுக்கும் சூப்பரா செட்னு அவள் நினைத்தாள். அவள் உடனே அமலாவிடம் சொல்லி அந்த வைரம் நெக்லஸை எடுத்துக்கொண்டாள். மறுநாள் காளிதாசனும் லீனாவும் காளிதாசனின் மேனேஜரின் குழந்தை பிறந்தநாள் விழாவுக்கு போனார்கள். லீனா புதிய டிரெஸ்ஸும் அமலா கொடுத்த நெக்லஸும் போட்டுக்கிட்டு ரொம்ப அழகாக ரெடியாகி வந்திருந்தாள். அந்த விழாவிலிருந்த எல்லாரும் லீனாவை பார்த்து, அழகா இருக்கீங்க, உங்க ட்ரெஸ்ஸும் நெக்லஸும் ரொம்ப சூப்பர் என்று சொல்லி பாராட்டினர். இதைக் கேட்ட லீனா ரொம்ப சந்தோஷப்பட்டாள். கொஞ்சம் பெருமையாலவும் நடந்து கொண்டாள். விழா முடிந்ததும் இருவரும் வீட்டுக்கு புறப்பட்டார்கள். லீனா வேகமாக நடந்து கொண்டே வந்தாள். ஏனெனில் அவர்கள் டாக்ஸியில் வந்தது யாருக்கும் தெரியக்கூடாது என்று அவள் நினைத்தாள். வீட்டுக்கு வந்து சேர்ந்ததும் லீனா விழாவில் எல்லாரும் சொன்ன புகழ்ச்சிகளை நினைத்து ரொம்ப பெருமையாக இருந்தாள். பிறகு அவள் கண்ணாடி முன் நின்று, இன்னைக்கு நான் ரொம்ப அழகா இருந்தேன் என்று நினைத்து ட்ரெஸ்ஸையும் நெக்லஸையும் மீண்டும் கண்ணாடி முன் பார்த்தாள். ஆனா ஒரு அதிர்ச்சி. அவள் வைர நெக்லஸ் கழுத்தில் இல்லை, எங்கோ விழுந்தது. லீனா பதறிப்போய் விரைந்து காளிதாசனிடம் ஓடி வந்தாள். காளிதாசன் அவளை பார்த்து, என்னாச்சு லீனா, ஏன் இப்படி பதற பதற என்று பயந்து கேட்டான். லீனா கண்ணீரோடு, நான் போட்டிருந்த வைர நெக்லஸ் காணகிவிட்டது என்று சொன்னாள். காளிதாசன், அட, அது எப்படி தொலைந்து போகும்? ட்ரெஸ்ஸிலோ எங்கேயாவது மாட்டியிருக்கும், நன்றா தேடு என்று சொன்னான். லீனா தலையசைத்து, நான் ரொம்ப நன்றா தேடிட்டேன், எங்கோ இல்ல. நெக்லஸ் எங்கேயோ விழுந்திருக்கும். அது அமலா கொடுத்த நெக்லஸ், அதனாலதான் பயமா இருக்கு என்று கவலையுடன் சொன்னாள். காளிதாசன், பரவாயில்ல, நம்ம வந்த டாக்ஸிலேயே இருக்குமோன்னு பார்த்து வர என்று சொல்லி வெளியே போனான்.
ஆனால் அவன் ஒரு பெரிய தவறு செய்திருந்தான். டாக்ஸி நம்பரை நோட் பண்ணவே இல்லை. அதனால் டாக்ஸி கம்பெனியிலும் அவர்கள் வந்த டாக்ஸியை கண்டுபிடிக்க முடியவில்லை. லீனா ரொம்ப கவலையிலும் பயத்திலும் இருந்தாள். காளிதாசனும் லீனாவும் அமலாவின் நெக்லஸ் மாதிரி ஒரு புதிய நெக்லஸ் வாங்க முடிவு செய்தார்கள். இருவரும் பல கடைகளுக்கு சென்றார்கள். ஆனால் அந்த மாதிரி நெக்லஸ் எங்கும் கிடைக்கவில்லை. இறுதியில் ஒரு கடையில் மட்டும் அதே மாதிரி இருக்கும் ஒரு நெக்லஸ் இருந்தது. அதன் விலை 5 லட்சம். இருவரும் பேசி பேசிக் 4.5 லட்சத்துக்கு குறைக்க வைத்தார்கள். அவர்கள் கடைக்காரரிடம், 2 நாளில் வாங்க வரோம், அதுவரை யாருக்கும் விற்காதீங்க என்று சொல்லிவிட்டு வந்தார்கள். காளிதாசன் லீனாவிடம், அமலாவிடம் நெக்லஸ் 2 நாளில் தருவோம் என்று சொல்லிடு என்றான். லீனா பயந்து, அமலா ஏதாவது கோபப்படினா என்று கேட்டாள். காளிதாசன் சிரித்து, அவள் உன் தோழி, கவலைப்படாதே என்றான். லீனா அமலாவிடம் சென்று சொன்னாள். அமலா, சரி பரவாயில்லை என்று சொல்லிவிட்டாள். காளிதாசன் ஒரு சிறிய வேலை செய்பவன். அவன் சம்பளம் குறைவாக இருந்ததால் 4.5 லட்சம் சம்பாதிக்க அவன் நிறைய கடன் வாங்கினான். மேலும் அதிக நேரம் வேலை செய்தான். எப்படியோ நெக்லஸை வாங்கி லீனாவுக்கு கொடுக்க முடிந்தது. லீனாவும் அதை அமலாவிடம் கொடுத்துவிட்டாள். ஆனால் கடன்களை அடைக்க காளிதாசன் இன்னும் கூடுதல் வேலை செய்ய வேண்டியது ஏற்பட்டது. வீட்டில் உதவி செய்தவர்கள் அனைவரையும் நிறுத்த வேண்டியது ஆனது. ஏனெனில் அவர்களுக்கு சம்பளம் கொடுக்க முடியவில்லை. அதனால் வீட்டில் உள்ள எல்லா வேலையும் லீனாவே செய்தாள். இதனால் அவள் தினமும் களைத்துப் போனாள். முன்னால் மாதிரி அழகாக அலங்காரம் செய்யப்ப முடியவில்லை. அவள் கைகள் கடினமாகிவிட்டது. சில மாதங்களுக்குப் பிறகு காளிதாசன் எல்லா கடன்களையும் அடைத்து விட்டான். ஒரு நாள் லீனா ரோட்டில் அமலாவை பார்த்தாள். ஆனா அமலாவுக்கு லீனாவை அடையாளம் தெரியவில்லை. ஏன்னா லீனாவின் முகமும் உடம்பும் ரொம்ப களைத்துப் போய் பழைய மாதிரி அழகு இல்லாமல் இருந்தது. லீனா ஓடி வந்து அமலாவிடம் பேசினாள். அமலா, யார் நீங்க என்று கேட்டாள். லீனா, அமலா, நான் தான் உன் தோழி லீனா என்று சொன்னாள். அமலா அதிர்ச்சியாக, லீனா, உனக்கு என்ன ஆயிடுச்சு? எப்படி இப்படி மாறிட்ட என்று கேட்டாள். அப்போ லீனா நடந்த எல்லா விஷயத்தையும், நெக்லஸ், கடன், வீட்டு வேலை, அவள் சந்தித்த கஷ்டம் எல்லாத்தையும் சொல்லிட்டாள். அத கேட்ட அமலா திடீர்னு சிரிக்க ஆரம்பிச்சா. லீனா குழப்பமாக, எதுக்கு சிரிக்கிற என்று கேட்டாள். அமலா சொன்னாள், லீனா, அந்த நெக்லஸ் வைரோ நெக்லஸ் கிடையாது, அது சாதாரண நெக்லஸ். அது தொலைத்ததுன்னு முன்பே சொல்லிருக்கலாமே என்று அமலா கேட்டது. இது கேட்ட லீனா அதிர்ச்சி அடைந்தாள். கடைசில லீனா தன் தப்ப புரிஞ்சுக்கிட்டு, எனக்கு இது பெரிய பாடம், இனிமேல் பெருமையாகவும் அகதிமிராவும் நடக்க மாட்டேன்.
காளிதாசன் அவளை எவ்வளவு நல்லா பார்த்துக்கிட்டாரோ அதை உணர்ந்தாள். அதுக்கப்புறம் இருவரும் நல்லா பேசிக்கிட்டு ரொம்ப சந்தோஷமா சேர்ந்து வாழ்ந்தாங்க. Moral of the story is, அவசியத்தை மட்டும் கேள், அதிக ஆசை வேண்டாமே. Need based things only, don't be greedy.
இந்த மாதிரி வீடியோஸ் தொடர்ந்து பார்க்க நம்ம வீடியோக்கு ஒரு லைக் போட்டு, சப்ஸ்கிரைப் பட்டன் கிளிக் பண்ணி, பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கனை கிளிக் பண்ணி ஆல்னு போட்டு வச்சுக்கோங்க. அடுத்த ஒரு இன்ட்ரெஸ்டிங்கான ஸ்டோரியில மீட் பண்ணலாம்.